ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யலாம், ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வெயிட் லாஸ்க்கு, சுகருக்கு, அப்புறம் வந்து மாதவிடாய் பிரச்சனைக்கு, நிறைய பிரச்சனைக்கு வந்து சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் வந்து சளி, இருமல், ஃபீவர் இருந்தால் கூட இந்த மாதிரி சுண்டை குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சரியாகிடும். வாங்க சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுண்டைக்காயை நசுக்கி நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ரெண்டு மூணு தண்ணியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது ஒரு சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு கடுகு, வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளித்ததும் தே ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சதை போட்டு வறுத்துக்கிறேன். அப்புறம் தேவையான ரெண்டு தக்காளி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி சேர்த்ததும் அலசி வச்ச சுண்டைக்காயை இதில் சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கொஞ்சமாக இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததும் ஒரு மூடி போட்டு கொஞ்சமாக மூடி வைங்க. மூடி திறந்து விட்டோன்னே எண்ணெய் பிரிஞ்சதும் இப்போது தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் நான் ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததும் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்ட பிறகு லைட்டாக நல்லா கிளறி விடுங்க, அடி பிடிக்காத மாதிரி. அதுக்கப்புறம் புளி தண்ணி கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் நல்லா கொதி வரணும். இப்போது கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். மூடி வச்சதும் பாருங்கள், திறந்ததும் நல்லா கொதி வந்திருக்கு. எண்ணெய் பிரியுது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதி வந்த பிறகு நல்லா டேஸ்ட்டான சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஹெல்த்தியான குழம்புங்க இது. இதை வச்சு நீங்களும் சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது. குழந்தைங்களுக்கும் அவ்வளோ நல்லதுங்க. இதை நீங்கள் பண்ணி பாருங்கள் ஈஸியான முறையில். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.